வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வளமுடன். மெய்யன்பர்களே, அறிஞர் பெருமக்களே, சிந்தனையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் குருஜி கோபால்ஜி அவர்கள் அன்பான பண்பான பணிவான கனிவான காலை வணக்கம் மற்றும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் நிறைவாக வாழ்க, நீடூழி வாழ்க. சந்திப்போம் சிந்திப்போம் என்ற நிகழ்விலே இன்று நான்காவது நிகழ்வாக நாம் சித்தர்கள், அறிஞர் பெருமக்கள், சிந்தனையாளர்கள், ஞானிகள், மகான்கள் கருத்துக்களிலே திருமூலருடைய கருத்தை நாம் முதன்மையாக எடுத்து அவருடைய திருமந்திரத்தில் உள்ள சில முக்கியமான கருத்துக்களை மட்டும் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய கருத்தாக அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு பாடல், மனிதனுக்கு அறிவுரை கூறுவதாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு பாடல். ஆன்ம தாகமுடையவர்களுக்கு இந்த பாடல், அதனுடைய பொருளை அவர்கள் அறிந்து கொண்டால் இந்த பிறவி பயனை அடையலாம். அவர் சொல்லுவது, உடம்பார் அழியின் உயிரார் அழிவார், திடம்பட மெய் ஞானமும் சேரார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன், உயிர் வளர்த்தேனே. ஆக உடம்பை பற்றி கூறும் பொழுது உடம்பிலுள்ள இந்த கோடான கோடி செல்களால் ஆன இந்த உடல், அதனுடைய செயல்பாடுகள் எல்லாமே எதனை தொடர்ந்து இருக்கிறது என்று பார்த்தால் அதில் இருக்கக்கூடிய உயிரை தொடர்ந்து இருக்கிறது. ஆக இந்த உயிர் என்பது இல்லை என்றால் உடல் இயக்கம் கிடையாது, மன இயக்கம் கிடையாது. ஆகவே மனிதர்கள் இந்த உடலை பற்றியும் உயிரை பற்றியும் ஞானம் அவர்களுக்கு வேண்டும். ஆக உடம்பார் அழியின் உயிரார் அழிவார், திடம்பட மெய் ஞானமும் சேரார், சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன், உயிர் வளர்த்தேனே என்று திருமூலர் கூறுகிறார். இந்த உடம்பை ஏன் நாம் பராமரிக்க வேண்டும்? இந்த உடம்பிற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உடலை மனதை இயக்கக்கூடிய மூலம் உயிர்தான்.
உடம்பை வளர்த்தால் அந்த உடம்புக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கிற உயிரும் வளமாக இருக்கும், நலமாக இருக்கும். ஒரு பொருளை நாம் வாங்குகிறோம். அந்த வாங்குகிற பொருளினுடைய தன்மை அதை நாம் எதிலே வைக்கிறோமோ அதை பொறுத்து இருக்கிறது. பால் வாங்குகிறோம், அந்த பாத்திரம் சுத்தமாக இருக்க வேண்டும், தூய்மையாக இருக்க வேண்டும். அந்த பாத்திரம் எந்த விதமான உடைந்திருக்காமல் இருக்க வேண்டும். அந்த பாத்திரம் வலிமையானதாக இருக்க வேண்டும். ஆகவே அந்த பாலை ஊற்றும் போது அந்த பாத்திரம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த பால் கெட்டுவிடும். ஆக அந்த இறைவன் கொடுத்த அந்த உயிரானது நம்முடைய உடலிலே ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த உடலுக்குள்ளே இந்த உயிர் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த உடல் சிதைந்து விட்டால் அந்த உயிர் உடலை விட்டு பிரிந்து விடும். எப்படி பறவை ஒரு கூட்டிலே பாதுகாப்பாக வாழ்கிறதோ அதே போல் மனிதன் இந்த உடல் என்கிற கூட்டிலே பாதுகாப்பாக இந்த உயிர் ஓடிக்கொண்டிருக்கிறது. கூடு சிதைந்தால் பறவை கூட்டை விட்டு வெளியேறிவிடும். அதே போல் இந்த உடல் சிதைந்தால் உயிர் வெளியேறிவிடும். ஆகவே திருமூலர் சொல்கிறார், இந்த உடம்பை நீ முதலிலே கவனித்துக்கொள், உன்னை நீ நேசி என்று இயேசுபிரான் சொன்னதைப் போல உன்னுடைய உடலை நேசி, இந்த உடம்பை வளர்க்கும் அந்த உபாயத்தை தெரிந்து கொள் என்று சொல்கிறார். எப்படி இந்த உடம்பை நாம் வளர்த்து கொள்வது, எத்தகைய உணவுகளை எடுத்துக்கொள்வது, இந்த உடல் எப்பொழுதும் நோயில்லாமல் வாழ்வது எப்படி, இதை பற்றியெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை திருவள்ளுவரிலிருந்து ஒவ்வொருவரும் சொல்லியிருக்கிறார்கள், எல்லா மகான்களும். ஏனென்றால் இந்த உடம்பை கொண்டுதான் நம்முடைய வாழ்க்கை பயணமே நடக்கிறது. உடம்பு என்பது இந்த வாழ்க்கை பயணத்திலே ஒரு வாகனம் போன்றது. ஆக வாகனம் சரியாக இருந்தால், ஒரு வாகனம் முறையாக இருந்தால், அதில் எந்தவித கோளாறும் இல்லாமல் இருந்தால் பயணம் சிறப்பாக இருக்கும். ஆகவே இந்த உடல் நோய் நொடி இல்லாமல் வாழும் வரை, இந்த உடலுக்கு எந்த விதமான பாதிப்பு ஏற்படாத வரை இந்த உயிர் இருக்கும். ஆகவே நாம் நீண்ட நாள் வாழ வேண்டும் என்று சொன்னால் முதலில் உடம்பை வளர்க்கக்கூடிய அந்த உபாயத்தை அறிந்து கொள்ள வேண்டும். உண்ணக்கூடிய உணவு, சிந்திக்கக்கூடிய எண்ணங்கள், நம்முடைய ஓய்வு, நம்முடைய வேலைகள், இப்படி பலவற்றையும் நாம் மையமாக வைத்து இந்த உடல் உடற்கருவிகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஸோ இவற்றை சரியாக பராமரிக்க தெரிந்து கொள்ள வேண்டும். முறையாக ஆன்மீக பயிற்சிகளை, இந்த உடலுக்கான பயிற்சிகளை, மனதிற்கான பயிற்சிகளை, உயிருக்கான பயிற்சிகளை செய்து வருவதன் மூலம் நீங்கள் இந்த உடலை, மனதை, உயிரை மேன்மையாக வைத்துக்கொள்ள முடியும், பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள. இதுதான் உபாயம். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன், உயிர் வளர்த்தேன். ஆக மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் நீண்ட நாள் வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இந்த உடம்பை எப்படி வைத்துக்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி அவர்கள் சிந்திப்பதில்லை. திருமூலர் சொன்ன கூற்றின்படி நாம் இந்த உடம்பை வலிமையாக வைத்துக்கொள்வோம், மனதையும் வலிமையாக வைத்துக்கொள்வோம், அந்த உயிர் சக்தியையும் வலிமையாக வைத்துக்கொள்வோம், ஆன்மாவையும் வலிமையாக வைத்துக்கொள்வோம். உடல், மனம், உயிர், ஆன்மாவை நாம் நேசிப்போம், போற்றுவோம், வணங்குவோம். நன்றி, வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திப்போம்.